ஒரு ஆங்கிலேயர் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கிறார். அன்று காலை பால்கனியில் நின்று தெருவில் போவோரை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது மாற்று மதத்தைச் சேர்ந்த வயதானவர் ஒருவர் ஒரு இஸ்லாமிய இளைஞனை சட்டையை பிடித்து இழுத்து திட்டுகிறார். தகாத வார்த்தைகளை கூறி பெரிதாக கோபிக்கிறார். ஓரிரு அடிகள் கூட அடிக்கிறார். தெருவில் போவோரும் வருவோரும் மற்றும் நிறைய பேரும் இதனை வேடிக்கை பார்க்கிறார்கள். அந்த ஆங்கிலேயரும் பார்க்கிறார். அந்த இளைஞன் பதிலுக்கு அவரை திட்டாமல் அடிக்காமல் பணிவாக பதில் கூறி சமாதானப்படுத்த முயல்கின்றான். அவன் நினைத்திருந்தால் ஒரே அடியில் அந்த வயதானவரை அடித்து கீழே தள்ளிவிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. இறுதியில் அந்த வயதானவர் சென்று விடுகிறார். இதை பார்த்து கொண்டிருந்த ஆங்கிலேயருக்கு இதை நம்பவே முடியவில்லை. உடனே கீழிறங்கி அந்த இளைஞரிடம், நீங்கள் ஏன் அந்த முதியவரை பதிலுக்கு திட்டவில்லை, அடிக்கவில்லை, எதிர்க்கவே இல்லை என்று கேட்கிறார். அதற்கு அந்த இளைஞர், நான் அந்த முதியவரிடம் கடன் வாங்கி இருக்கிறேன். சொன்ன தவணை முடிந்து விட்டது. ஆனால் என்னால் கடனை திருப்பி தர முடியவில்லை. அவர் கொடுத்த கடனை கேட்கிறார். அது அவரின் உரிமை, தவறு என்னுடையது. அதனால்தான் நான் அவரிடம் என் நிலையை எடுத்து கூறி மன்னிப்பு கேட்டேன் என்கிறான். என்னுடைய மார்க்கம் இதைத்தான் எனக்கு கற்றுக் கொடுத்துள்ளது என்று இறுதியில் கூறினான். இதை கேட்டவுடன் அந்த ஆங்கிலேயருக்கு ஒரே ஆச்சரியம். என்ன, இவ்வளவு உயர்ந்த பண்புகளை போதிக்கும் மார்க்கமா இஸ்லாம்? அன்று ஆரம்பித்தார் தன் தேடலை. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் செய்தார். நிறைய படித்தார். அறிஞர்களை சந்தித்தார். விளைவு, Marmaduke Pickthall என்ற அந்த ஆங்கிலேயர் 1917ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் நாள் இஸ்லாத்தை தழுவினார். அதன் பிறகு அவரின் வாழ்க்கை இஸ்லாத்திற்காகவே இருந்தது. 1930ஆம் ஆண்டு குரானை ஆங்கிலத்தில் the meaning of the glorious Quran என்ற பெயரில் மொழிபெயர்த்தார். இது அவருடைய மிகச்சிறந்த நூலாகவும் ஆங்கிலத்தில் வெளிவந்த மிகச்சிறந்த குரான் மொழிபெயர்ப்பாகவும் அமைந்தது. ஒரு இளைஞனின் பொறுமையும் அவன் பின்பற்றிய இஸ்லாமும் ஒரு அறிஞரை இஸ்லாத்திற்கு பெற்று தந்தது. நாம் ஒவ்வொருவரும் உறுதியான ஈமானுடனும் உண்மையான இஸ்லாமிய கொள்கைகளை பின்பற்றியும் வாழ்ந்தால் வெகு விரைவில் முழு உலகமும் இஸ்லாத்தை பின்பற்றும் இன்ஷா அல்லாஹ்.